என் ஆசையெல்லாம் நீங்கதான், என் வாஞ்சையெல்லாம் நீங்கதான். என் ஆசையெல்லாம் நீங்கதான், என் வாஞ்சையெல்லாம் நீங்கதான். ஆசையே நீங்கதான் ஏசையா, வாஞ்சையும் நீங்கதான் ஏசையா. ஆசையே நீங்கதான் ஏசையா, வாஞ்சையும் நீங்கதான் ஏசையா. என் ஆசையெல்லாம் நீங்கதான், என் வாஞ்சையெல்லாம் நீங்கதான். என் ஆசையெல்லாம் நீங்கதான், என் வாஞ்சையெல்லாம் நீங்கதான். உங்க முகம் பார்க்கணும் ஆசைதானையா,
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களில் ராமேஸ்வரம் தேவ சபையில் வைத்து என் ஆசையெல்லாம் நீங்க தான் என்ற பாடலை வெளியிட கர்த்தர் கிருபை பாராட்டினார். விசேஷமாக இந்த பாடலை தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் கரங்களினால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மற்றும் மறைதிரு Gloridas, Reverend Israel Paulose, Reverend Billy Graham Paulose, Reverend Johnson Pandian, Doctor Sarojini Paulose ஆகியோரின் முன்னிலையிலும் கொடைக்கானல் நல்ல சமாரியன் திருச்சபையின் போதகர் ரெவரண்ட் டி சேகர் ஐயா அவர்கள் ஜெபத்தோடு இந்த பாடலை வெளியிட கர்த்தர் கிருபை செய்தார். இந்த பாடல் வெளியிடுவதற்கு உதவி செய்த ஜெபித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றியை உரித்தாக்குகிறோம். இந்த பாடலை கேட்டு மகிழுங்கள், அநேகருக்கு பகிருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.